Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் தான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். மறுபடியும் வந்துட்டுங்க. உங்கள் கூட நான் ஒரு சூப்பரான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு 5 tips மட்டும் போதுங்க. ஸோ அந்த கடன் வார்த்தை கேட்டாவே நமக்கு எல்லாத்துக்கும் பயம் வருது இல்லைங்க. தினமும் மனசுக்குள்ளே கடன் வந்துட்டு ஒரு பாரமாகவே இருந்துகிட்டே தாங்க இருக்கும். கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கடன் சுமையை இறக்கி வைக்கிறதுக்கான வழியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு தெளிவான ஐடியாஸ் கிடைக்குங்க. ஸோ ஈஸியாக வந்து இந்த 5 tips மூலிமா நீங்கள் உங்கள் கடன்லேருந்து வெளியே வரலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, கடன் வாங்குறது தப்பு இல்லைங்க. ஆனால் சரியான நேரத்தில் வந்துட்டு கடன் அடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கடன் அடைக்கிறதுன்னு சொல்கிறது ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லைங்க. ஸோ அதை தொடர்ந்து நாம் வந்துட்டு கடின உழைப்போ, நாம் ஒரு சரியான பிளான் போட்டு நாம் இந்த நாளுக்குள்ளே கடனை அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணால் கண்டிப்பாக ஈஸியாக நம்ம கடனை நம்மளால் அடைச்சிக்க முடியுங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் கடனை அடைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு 5 tips தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டிப்ஸாக என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வருமானம் செலவு கணக்கு. இப்போ முதல்ல உங்கள் வருமானம் வந்ததுனே உங்கள் வருமானத்தையும் உங்களுடைய செலவுகளையும் முதல்ல ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ மாதம் உங்களுக்கு எவ்வளோ வருது வருமானம், அதில் நீங்கள் என்னென்ன செலவுகள் வந்து அந்த மாதத்துக்கு செய்யணும், செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எழுதுங்க முதல்ல. இப்போ உங்களுக்கு வீட்டு வாடகை, மளிகை பில்லு, பெட்ரோல் செலவு, அப்புறம் மொபைல் பில்லு, கரண்ட்டு பில்லு, இந்த மாதிரி பால் வாங்குறது, காய்கறி வாங்கிட்டு வர்றது, கேஸுக்கு, அரிசிக்கு, இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக செய்யக்கூடிய ஒவ்வொரு செலவுகளையும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எழுதிட்டு வாங்க. அப்படி நீங்கள் எழுதிட்டு வரும்போது உங்களுக்கு எதில் நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாங்க. இப்போ நீங்கள் மளிகை சாமான்லாம் வாங்க போகும்போது நீங்கள் ஈஸியாக வந்துட்டு ஒரு 4 பேர் இருக்க வீட்டாக இருந்தால் நீங்கள் ஒரு 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்குமே உங்களுடைய மளிகை செலவை நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் அப்படி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்னோடய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மேலே ஐக்காலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் மளிகை சாமான்லாம் வாங்க போகும்போது இந்த டிப்ஸை follow பண்ணுங்க. உங்களால் உங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. ஸோ அந்த பணத்தை வச்சு கூட நீங்கள் உங்கள் கடனுக்கு அடைக்கிறதுக்கு ஒரு பகுதியாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னா, நீங்கள் டெய்லி வந்துட்டு இப்போ டீ குடிக்கிறதுக்கு வெளியே போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு 2 டைம் டீ குடிக்கிற ஆளாக இருந்தால் நீங்கள் அதை குறைச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் டீ குடிச்சிட்டு மீதி ஒரு டைம் டீ குடிக்கிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது மூலிமா அந்த மாதிரி வர பணத்தையும் உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கு ஒரு பகுதியாக வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சேமிப்புகள் தாங்க பின்னாடி உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி வருமானம் செலவு கணக்கு எழுதி வச்சு follow பண்ணி அது மூலியமாக உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை குறைச்சி அது மூலியமாக கிடைக்கக்கூடிய பணத்தையும் உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கு ஒரு பகுதியாக வச்சுக்கலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செகண்ட் டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதிக வட்டி கடனை முதல்ல அடைங்க. இப்போ வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் 2-3 இடத்துல கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ வண்டி வாங்குறதுக்கு கடனை, அப்புறம் நீங்கள் வீட்டில் உங்களுக்கு ஏதாவது பொருள் இஎம்ஐ போட்டிருப்பீங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் வாங்குறது, டிவி வாங்குறது, இதுக்கெல்லாம் இஎம்ஐ போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு அதில் எந்த கடன் வந்துட்டு அதிகமாக நீங்கள் வட்டி கட்டுறீங்களோ முதல்ல வந்து அதை அடைச்சிடுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியே வந்துட்டு குறைஞ்சிடுங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு வட்டி கூட குறைஞ்சிடும். அது இல்லாமல் கடன் சுமை சீக்கிரமாக உங்களால் குறைச்சிக்க முடியுங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு என்னென்ன கடன் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எழுதுங்க. அதில் உங்களுக்கு எதில் வந்துட்டு வட்டி அதிகமாக போகுதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல அந்த கடனை வந்துட்டு நீங்கள் அடைச்சிடுங்க. இப்போ மூணாவது டிப்ஸ் என்னென்னா, தேவைப்பட்ட கடன்களை ஒருங்கிணைங்க. இது என்னென்னா, இப்போ நீங்கள் 2-3 கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த எல்லா கடனையும் ஒரே கடனாக வாங்கி இது எல்லாத்தையும் நீங்கள் முதல்ல அடைச்சிடுங்க. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்துட்டு இப்போ 2-3 கடன் வாங்கியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் உங்களுக்கு வட்டி அதிகமாக வருதுன்னா குறைஞ்ச வட்டியில் உங்களுக்கு புது கடனாக யாராச்சும் கொடுக்குறாங்களா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அந்த இடத்துல புது கடனாக வாங்கி இந்த 2-3 கடனையும் ஒட்டுக்கு அடைச்சிடலாம். அப்படி நீங்கள் செய்யும்போது ஒரே இஎம்ஐ மட்டும் தான் கட்டிட்டு வருவீங்க. இதனால் மாதம் மாதம் நீங்கள் பணம் கட்டுறது உங்களுக்கு ஈஸியாகிடும். ஒரே கடனுக்கு மட்டும் தான் நீங்கள் வந்துட்டு கட்டிட்டு வருவீங்க, ஒரே கடனை மட்டும் தான் அடைச்சிட்டு வருவீங்க. அதனால் இந்த 2-3 கடன் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் follow பண்ணி பார்க்கலாம். ஃபோர்த்து டிப்ஸ் என்னென்னா, மாத தவணையை விட அதிகமாக கட்டுங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் நம்ம நிறைய பேர் இது பண்ணுறதே இல்லைங்க. இப்போ வந்துட்டு உதாரணத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு 5000 ரூபான்னு சொல்லிட்டு கடன் கட்டுறதுக்குன்னு நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்கன்னா, அந்த மாதம் உங்கள் கையில் கொஞ்சம் அதிகமாக பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 500 1000 இந்த மாதிரி அதிகமாக இருந்தால் அதையும் சேர்த்து நீங்கள் கட்டிடுங்க. இப்படி நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 2-3 டைம் இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக கட்டினீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சி பண்ணும்போது உங்களால் ஈஸியாக சில மாதத்துக்கு முன்னாடி உங்களுடைய கடனை நீங்கள் அடைச்சிடலாங்க. இப்போ தீபாவளியெல்லாம் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு போனஸ் இல்லை இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பணம் கிடைக்குதுன்னா அந்த பணத்தை நீங்கள் ஃபுல்லாக வந்து கடன் கட்டுறதுக்கே யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் உங்களுடைய கடன் கட்டுற பீரியட் வந்து சீக்கிரமாக நீங்கள் முடிச்சுக்கலாம். இப்போ ஃபிஃப்த்து டிப்ஸ் என்னென்னா, இரண்டாவது செகண்ட் இன்கம்மை வந்துட்டு நீங்கள் உருவாக்கணுங்க. இப்போ வந்துட்டு ஒரே வருமானம் தான் உங்ககிட்ட வந்துட்டுருக்குன்னா அது அதை வச்சு உங்களால் கண்டிப்பாக வந்து கடனை அடைக்க முடியாதுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த செலவுகளை நீங்கள் எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் கடன் அடைக்கணும்னு ட்ரை பண்ணாலும் அது ஒரு வழிதாங்க. ஆனாலும் நீங்கள் செகண்ட் இன்கம்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குனா மட்டுமே ஈஸியாக உங்களுடைய கடனை அடைக்க முடியுங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, உங்களால் நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வந்து டியூஷன் எடுக்க முடியும். ஈவினிங் டைமில் உங்களுடைய ஒர்க்லாம் போயிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து டியூஷன் எடுக்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு திறமைகள் இருந்தால் நீங்கள் அது மூலியமாக சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் வந்து உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செகண்ட் இன்கம்மை உருவாக்குறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த 5 டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 5 டிப்ஸை follow பண்ணி உங்களுடைய கடன் சுமையை நீங்கள் குறைச்சி உங்களுடைய லைஃப்பை கடன் இல்லாமல் வாழ்க்கையை நிம்மதியாக வாழுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.